வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த ஒரு வாரமாவே கோல்டு அண்ட் சில்வர் இதுதான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. எங்க பார்த்தாலும் சோஷியல் மீடியாலலாம் இப்போ நீங்க தங்கம் வாங்குனீங்கன்னா இன்னிலேருந்து 10 வருஷத்துல எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு ஒரு லாங் ஆர்டிகல்ஸ், த்ரெட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. ஸோ கோல்டு அண்ட் சில்வருக்கு திடீர்னு ஏன் இவ்வளோ அட்ராக்ஷன் இருக்கு? இவ்வளோ ப்ரைஸ் உயர்றதுக்கு என்ன காரணம் சார்?
இல்ல, நிறைய காரணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில நடக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம். ஸ்பெஷலி ட்ரம்ப் அண்ட் ட்ரம்ப் ரிலேட்டடா யுஎஸ்ல நடக்கிற பிரச்சனை. இப்ப யுஎஸோட மதிப்பு, அதாவது டாலரோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு வந்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இது எதனால ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா, ஓவராலா பொருளாதார சூழ்நிலை பிளஸ் ட்ரம்ப்போட செயல்பாடுகள். இந்த பாலிசி லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒண்ணு சொல்றாரு, நாளைக்கு ஒண்ணு சொல்றாரு, நாளன்னைக்கு ஒண்ணு சொல்றாருன்ற மாரி ஒரு நிரந்தரத்தன்மை இல்லாம, ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம ஒரு சிச்சுவேஷன் இருக்கு. இன்ஃபாக்ட் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யா வந்து யுக்ரைனோட போர் ஆரம்பிக்கும்போது, ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கரன்சி ரிசர்வ்ல கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா, யுஎஸ்ல வச்சிருந்தாங்க. அதாவது யுஎஸ் ட்ரெஷரியில வச்சிருந்தாங்க. அத வந்து பார்த்தீங்கன்னா, இந்த போர் ஆரம்பிச்ச உடனே அத நாங்க திருப்பி தரமாட்டோம் அப்படின்ற மாரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தது பார்த்தீங்கன்னா, உலக அளவுல வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா, நான் ஏன் உங்ககிட்ட பணத்த குடுத்து வைக்கிறேன் அப்படின்னா, ஒண்ணு அது சேஃபா இருக்கும். 2வது நான் வேணுன்ற போது திருப்பி எடுக்க முடியுன்ற நம்பிக்கையில தான் உங்ககிட்ட பணத்த குடுக்குறேன். இது வந்து ரஷ்யாவுக்கு மட்டும் நடந்த பிரச்சனை கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா, உலகத்தில இருக்க எல்லாருமே வந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, ஆல்ரெடி இருக்கிற பணம் யுஎஸ் ட்ரெஷரியில இருக்கிற பணம் இருக்கு. ஆனா புதுசா போக வேண்டிய பணம் இருக்கு பார்த்தீங்களா? வருஷா வருஷம், மாசா மாசம் ஒரு ஒரு நாடுலயும் வந்து ஒரு சர்ப்ளஸ் இருக்கும். அந்த சர்ப்ளஸ வந்து நம்ம சேஃபா வைக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாவே எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் பார்த்துப்பாங்க. ஸோ இந்தியால வந்து ஆர்பிஐ பார்த்துப்பாங்க. அப்ப இந்த மாரி ஒரு சூழல் வரும்போது, பிளஸ் அங்க ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்கும்போது, டாலர் வீக் ஆகும்போது, அப்ப நான் எங்கேயாவது ஒரு இடத்துல பணத்த சேஃபா வைக்கணும் அப்படின்றது வந்து நேச்சுரல் சிச்சுவேஷன். அப்ப அந்த நேச்சுரல் சிச்சுவேஷன் இருக்கும்போது, கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு ஸ்டோர் ஆஃப் வேல்யூ. எப்போ வந்து ஒரு கரன்சி வந்து ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்கோ, அப்ப கோல்டுக்கு ஜெனரலா பணம் போகும். இப்ப அது வந்து 2ம் சேர்ந்து நடக்கிறனால, யுஎஸ் டாலருக்கு போ வேண்டிய பணம் நெறைய வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டுக்கும் மத்த கமாடிட்டீஸ்க்கும் பணம் போகிறதுனால தான் ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இங்க திடீர்னு வந்து ஒரு ஸ்பைக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு காரணம். 2வது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுடைய ஃபெடரல் ரிசர்வ்ல வந்து பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண போறதா வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த மாரி நடந்தா டாலர் வந்து இன்னும் கொஞ்சம் வீக்கன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படின்னா இவென்ச்சுவலா கோல்டு பிரைசஸ் இன்னும் ஃபர்தரா மேல போகுன்ற நம்பிக்கையில ஆல்ரெடி கோல்டு பிரைஸ் மேல போயிடுச்சு. இப்போ இன்கேஸ் அவங்க கட் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா, கொஞ்சம் சின்ன ஒரு கரெக்ஷன் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு. ஸோ இதுதான் ஃபண்டமெண்டல் ரீசன்.
டாலர் வீக்கன் ஆனது அப்படின்னா இந்தியன் ருப்பி வேல்யூ ஸ்ட்ரென்தன் தானே சார் ஆகும். அப்போ கோல்டோட பிரைஸ் நமக்கு குறைய தானே செய்யும். கோல்டு பிரைஸ் எப்படி ஜாஸ்தி ஆகும்னு சொல்றீங்க?
ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஜென்ரலா பார்க்கும்போது கோல்டு வந்து, அதாவது டாலர் வீக்கன் ஆச்சுன்னா ருப்பி ஸ்ட்ரென்தன் ஆகணும் அப்படின்றது ஜென்ரல் புரிதல். பட் ஆனா இந்த டாலர் இண்டெக்ஸ்ல வந்து பல கரன்சிஸ் இருக்கு.
ஓகே. அப்போ அந்த பல கரன்சி இருக்கும்போது சில இது வந்து அதுக்கு அகெயின்ஸ்டாக விழும்போது சம்டைம்ஸ் நம்ம அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணலாம். அது ஒன்று. செகண்ட், இப்போ இந்தியா மேலே மட்டும்தான் வந்து அதீதமான ஒரு டாரிஃப் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதனால் இந்தியாவோட பொருளாதாரம் ஏதாவது பாதிக்கப்படுமோன்னு ஃபாரினர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து ருப்பி மேலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்காமல் இருக்காங்க. இப்போ அந்த கடந்த ஒரு ஸ்பெஷலி 84 ரூபாய் இருந்தது. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் 84 ரூபாய் இருந்தது. அங்கேருந்து திடீர்னு 88 ரூபாய்க்கு வந்திருக்கு. எதனாலனா இந்த புதுசாக போட்ட இந்த வரியினால் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து ரூபா வந்து கீழே இறங்கியிருக்கு. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற ஆர்பிஐயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ருப்பியை கொஞ்சம் மேனேஜ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்குது. ஏன்னா இப்போது ரூபா கொஞ்சம் கீழே இறங்குச்சுன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் கேன்சல் ஆகிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் வர பணமாவது 84 ரூபாய்க்கு பதிலாக 88 ரூபாய் கிடச்சதுன்னா ஒரு சின்ன ஒரு குஷன் கிடைக்கும். ஸோ இதில் வேரியஸ் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்க்கறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூபா வந்து கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஜென்ரலாக நம்ம மிஸ் பண்ணியிருக்க விஷயம் என்னென்னா, இப்போ கோல்டு ஏறத்துக்கு ஒன்று இன்டர்நேஷ்னலாக வந்து டாலர் டேர்ம்ஸில் வந்து கோல்டு ஏறிட்டு இருக்கு. ப்ளஸ் இங்கே ரூபா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5% விழுந்திருக்கு. அப்போ 5% விழுந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக கோல்டு ப்ரைஸ் ஒரு 10% ஏறி இருக்குது யூஎஸ் டாலரில். ப்ளஸ் இந்திய ரூபா ஒரு 5 ரூபா 5% கீழே விழுந்திருக்குன்னா இந்தியாவில் அது வந்து ஒரு 15% ஏற்றமாக வந்து காமிக்குது. ஸோ உலகத்தில் ஏறினதை விட இங்கே வந்து ஆக்சுவலாக ஜாஸ்தியாக ஏறி இருக்கு. பட் இந்த ட்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலி டெம்பரவரி தான். ஏன்னா கரன்சி ஃப்ளக்சுவேஷன் எப்போவுமே இந்த மாதிரி இருக்காது. அப்போ இது மாறும்போது சம்டைம்ஸ் வந்து இது ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ஓகே. கோல்டோட விலை ஏன் ஏறுது அப்படிங்கிறத நம்ம பேசுறோம். ஆனா சைமல்டேனியஸா சில்வரோட விலையும் அதே மாதிரி ஏறிட்டு இருக்கு. இன்ஃபாக்ட் கோல்ட விட சில்வர் வந்து அதிகமா ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படின்லாம் பேசுறாங்க. சில்வர் இப்படி பெர்ஃபார்ம் பண்றதுக்கு என்ன காரணம் சார்?
அதான் சில்வர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இதில் வந்து இண்டஸ்ட்ரியல் கமாடிட்டின்னு இது வந்து ரொம்ப நாளாக வந்து சொல்லப்படுற விஷயம். அண்ட் இப்போ நிறைய புது புது கண்டுபிடிப்புகள், ஸ்பெஷலி இந்த சிப்புலேருந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில்வர் வந்து ஒரு முக்கியமான ஒரு காம்பனெண்ட் அப்படின்றதா பரவலாக ஒரு இது இருக்குது. அதனால டிமாண்ட் ஜென்ரலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ப்ளஸ் எப்போவுமே சில்வர் அண்ட் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பக்கத்து பக்கத்தில் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட் புரிதலுக்காக சொல்கிறேன். எப்போவுமே ரெண்டுமே மோர் ஆர் லெஸ் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து தான் பயணிக்கும். சில நேரத்தில் வந்து சில்வர் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகிற மாதிரி இருக்கும். பட் இவென்ச்சுவலாக நீங்கள் லாங் ரன்னில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் பக்கத்து பக்கத்தில் தான் வந்து போகும். ஸோ அதுவும் இதுவும் சேர்ந்து ப்ளஸ் ஆக்சுவல் டிமாண்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
ஓகே. இந்த கோல்டு, சில்வர் இதோட ரேலிங்கிறது இப்போ தான் இவ்ளோ பெருசா நடக்குதா? இல்ல ஹிஸ்டாரிக்கலாவும் இது மாதிரிலாம் நடந்திருக்கா சார்?
இந்த மாதிரி நடந்திருக்கு. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரீசெண்ட் ஹிஸ்ட்ரியில், அதாவது லாஸ்ட் 10-20 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்றம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்திருக்கு. இப்போது பார்த்தீங்கன்னா 2024 தொடக்கத்தில் ஜனவரி பிப்ரவரி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா டாலர் டேர்ம்ஸில் பார்க்கும்போது $2000 பர் அவுன்ஸ் இருந்தது. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் $3600 பர் அவுன்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ which is almost வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60-70% ஆஃப் ஹைக் ஆகிருக்கு.
Within a span of about ஒரு 16, 18 மந்த்ஸில் நடந்திருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு one of the fastest. Of course long ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ட்ரிபிள்லாம் கூட ஆயிருக்கு. பட் ஆனால் ஒரு சின்ன ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் இவ்வளோ வேகமாக வந்து கோல்டு ஏறினது எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் ஹிஸ்ட்ரியில் இதுதான். ஸோ இதுக்கு தான் வந்து இதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஓவரால் உலகத்திலே வந்து எது சேஃபான நாடுன்னு நினச்சோமோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டம் காண்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறனால தான் இந்த அளவுக்கு வேகமாக வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு.
நம்ம ருப்பி வேல்யூ வந்து வீக்கன் ஆயிட்டே இருக்கிறத பேசுறோம். ஆர்பிஐ வந்து இந்த வருஷத்திலேயே 1%க்கு மேல ரெப்போ ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க. ஸோ ருப்பி வேல்யூல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்குமா? கோல்டோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு அதோட நம்ம ரிலேட் பண்ண முடியுமா?
இல்லை, கோல்டு ப்ரைஸ், அதாவது இந்த ரேட் கட்டுக்கும் கோல்டு ப்ரைஸ்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் ரூபாவோட வீழ்ச்சிக்கும் இந்திய ரூபால கோல்டோட ப்ரைஸ் வளர்ச்சிக்கும் கண்டிப்பாக ரிலேஷன்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போது டாலரோட மதிப்பு 84லேருந்து 88 ஆச்சுன்னா $3600 நான் கன்வெர்ட் பண்ணேன்னா 84 ரூபாயில் நான் கன்வெர்ட் பண்ணேன்னா கம்மியான விலையாக இருக்கும். அதாவது ரிலேட்டிவாக 88 ரூபான்ற போது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால இந்த ரூபாயோட வீழ்ச்சிக்கும் கோல்டு ப்ரைஸஸ்க்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. அதுவும் இந்தியாவில் வந்து கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. பட் ரேட் கட்டுக்கும் இதுக்கும் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பெரிய சம்மந்தம் கிடையாது.
இந்த அப் ட்ரெண்ட் அப்படின்றது நம்ம சொல்றோம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்னால, யூஎஸ்ல நடக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள்னால இப்படி மாறுது அப்படிங்கிறது. அப்படி பார்த்தோம்னா இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எல்லாம் வந்து சரியாகும், சால்வ் ஆகும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. ஸோ இந்த அப் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குமா?
இல்லை, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்றது வந்து எப்போ வேணால் திடீர்னு ஒரு நைட்டு வந்து நின்று போகலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த அதீதமாக ஏறின இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லாஸ்ட் ஒரு 1.5 வருஷத்தில் சே 30% ஃபண்டமெண்டலாக ஏறி இருக்கணும். ஆனால் 60% ஏறிடுச்சுன்னு வச்சுப்போம். ஜஸ்ட் ஒரு நம்பர் புரியறதுக்காக சொல்கிறேன். அப்போ இந்த அதீதம் எதனால் கிரியேட் ஆயிருக்குன்னா இந்த பேனிக்னால தான் கிரியேட் ஆயிருக்கு. இப்போ இன்கேஸ் அந்த பேனிக் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு, திடீர்னு போர் நின்று போச்சு, இல்லை இந்தியாவில் இருக்கிற அந்த டேரிஃபை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த 30% வந்து பார்த்தீங்கன்னா அந்த whatever is the excess created வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பேனிக் எப்போ ஸ்டாப் ஆகும்னு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த பேனிக்கோட உச்சத்தில் இருக்கோன்ற மாதிரி என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஏன்னா ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரிஃப் வார் அண்ட் இந்தியாவுக்கு மேலே பெரிய தாக்குதல், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போரோட ஆல்மோஸ்ட் உச்சக்கட்டத்தில் இருக்குது. ஒரு பக்கம் பீஸ் பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும், அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நகராமல் எல்லாமே ஒரு மாதிரி ஒரு முட்டி நிற்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. பட் இவென்ச்சுவலாக இது எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக நிற்கணுன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதான். எப்போ நிற்கும் எப்படி நிற்கும்னு தான் நமக்கு தெரியாது. ஏன்னா நேச்சுரலாக வந்து உலகத்தில் வந்து போர் நடந்துக்கிட்டே இருக்க முடியாது. அண்ட் அதனால எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. அண்ட் இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸோட மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இந்த இம்போர்ட் டேரிஃப் போடுறதுனால ஒன்று அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ளை இம்பேக்ட் ஆகுது.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே லீகலி வந்து கோர்ட்டில் போய் போய் அந்த கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டேரிஃப் எல்லாம் இல்லீகல்னு சொல்லி அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. இப்போ அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து யூஎஸ் கவர்மெண்ட் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியிருக்கு. இப்போ அங்கே இன்கேஸ் இல்லீகல்னு சொல்லிட்டாங்கன்னா, இதெல்லாமே வந்து காணாம போயிடும் ஒரே நாளில். அஃப்கோர்ஸ் அது நடக்குமா நடக்காதா அப்படின்றது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவை பாதிக்கிற அளவுக்கு, இன்ஃபேக்ட் இந்தியாவோட அவங்கள இன்னும் ஜாஸ்தியாக பாதிக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரே நேரத்தில் பல பேர்கிட்ட டேரிஃப் பிரச்சனை பண்ணியிருக்காரு. அப்போ ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும்போது அங்கே மக்கள் ஆக்சுவலாக வந்து பாதிக்கப்படுறாங்க. அண்ட் பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கல்லையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அன்ரெஸ்ட் வருது. ஈவன் ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா அகெயின்ஸ்டாக நிறைய பேர் பேசுகிறவங்க இருக்காங்க. அஃப்கோர்ஸ் எதிர்கட்சியை சொல்லவே வேணாம். நல்லது பண்ணாலும் வந்து கத்த தான் போகிறாங்க, தப்பு பண்ணால் சொல்லவே வேணாம். பட் பொதுமக்கள் இன் ஜென்ரல் வந்து பாதிக்கப்படுறாங்க. அண்ட் விலைவாசி ஏற ஆரம்பிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, மூடிஸ் மாதிரி நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசெஷன் வார்த்தை திரும்பி வந்திருக்கு. இன்ஃபேக்ட் மூடிஸ்ன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து கிட்டத்தட்ட 95% சான்ஸ் இருக்குது ரிசெஷனுக்குள்ளே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ரிசெஷனுக்குள்ளே போனாங்கன்னா அது வந்து அவங்கள தான் பெரிய அளவில் பாதிக்க போகுது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய க்ரோத் இன்னும் ஸ்ட்ராங் தான் ஆயிருக்கு. அஃப்கோர்ஸ் சின்ன ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்தாலும், மீனிங் ஒரு சின்ன ஒரு ஏற்ற இறக்கம் இருந்தாலும் நம்மளுடைய க்ரோத் வந்து ப்ரொஜெக்டடோட அதிகமான நம்பர் தான் வந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து ஒரு அடி விழுதுன்னா மேபி அவங்களுக்கு வந்து 3-4 அடி விழுந்துன்னு இருக்கு. ஸோ அதனால் நேச்சுரலாக இது வந்து முடிவுக்கு வரத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ஒரு பக்கம் கமாடிட்டி மார்க்கெட் இந்த அளவுக்கு பிரைஸ் எல்லாம் ஹைக்கா இருக்குன்னு நம்ம பேசும்போது, இன்னொரு பக்கம் ஈக்விட்டி மார்க்கெட் குறிப்பா இந்தியால பாஸ்ட் 1 இயர்ஸா வந்து ஒரு ப்ரெஷர்ல இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது இன்வெஸ்டரோட சென்டிமெண்ட்ஸை பாதிக்கிறதுக்கு நம்ம ஈக்விட்டியில வேணாம், கோல்டோ இல்லை சில்வரோ நம்ம போகலாம் அப்படின்னு இன்வெஸ்டரோட சென்டிமெண்ட்டை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக. ஸோ இப்போ நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை விட்ரா பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து உண்மைதான். ஏன்னா எல்லாருமே வந்து ரிட்டர்ன் சம்பாதிக்கணுன்றதுக்காக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு வருஷம் கழிச்சு இல்லை 1.5 வருஷம் கழிச்சு என்னோடய போர்ட்ஃபோலியோவில் வந்து எஃப்டி ரிட்டர்ன் கூட வரல அப்படின்னா எனக்கு அதுவே ஒரு பெரிய பாதிப்பு. இன்னொரு பக்கம் கோல்டு வந்து 30-40% ஏறி இருக்குன்னும் போது அது பெரிய பாதிப்பை உண்டாக்கும். ஸோ இப்போ நான் எல்லாருமே வந்து மோசமாக இருக்கும்போது பெரிய பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் மோசமாக இருந்து மற்றவங்களாம் நல்லா பண்ணும்போது எப்போவுமே அந்த ஒரு கம்பேரிசன் இருக்கும். ஐயோ நான் இதை விட்டுட்டேனே அப்படின்னு இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் மாதிரி நான் இங்கேருந்து அங்கே போகலாமா அப்படின்ற ஒரு மனநிலை எல்லாருக்குமே இருக்கும். பட் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய சின்ன எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு அன்சர்டன் பீரியடில் ஆக்சுவலாக ஈக்விட்டி மார்க்கெட் இந்தியாவில் வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொல்லுவேன். Not from a return point of view, from downside protection point of view. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதே சூழல் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை 15 வருஷத்துக்கு முன்னாடியோ நடந்ததுன்னா மேபி நம்மளுடைய மார்க்கெட் வந்து இப்போது 80,000 இருக்கிற புள்ளிகள் மேபி 60,000க்கோ இல்லை 55,000க்கோ வந்துடும். கிட்டத்தட்ட 20லேருந்து 30% வரைக்கும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நெகட்டிவ் நியூஸும் அந்த அளவுக்கு அன்சர்டனிட்டியும் இருக்குது. பட் இவ்வளோ அன்சர்டனிட்டி இருக்கிற நேரத்தில் அண்ட் இந்தியா டைரெக்டாக தாக்குதலுக்குள்ளாக இருக்குது. இன் டர்ம்ஸ் ஆஃப் டேரிஃபாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி வந்து பாகிஸ்தான் பண்ண ஒரு சீண்டலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சைனா பண்ண சீண்டலாக இருக்கட்டும், அந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்கும்போது ஆக்சுவலாக நம்ம மார்க்கெட் பெரிய அளவில் இறங்கியிருக்கணும். பட் எக்கானமி ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரே காரணத்தினால, ப்ளஸ் இந்தியாவில் இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து முதலீடு பண்ணிட்டு வரனால ஆக்சுவலாக வந்து எஃப்ஐஎஸ் எவ்வளோ விற்றாலும் அதை வாங்குற அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். So relatively I think equity market ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பட் அதை நீங்கள் கோல்டோட கம்பேர் பண்ணால் கண்டிப்பாக அண்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அண்ட் கோல்டு ஏன் பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த அன்சர்டனிட்டி சேஞ்ச் ஆகும்போது இது பெரிய அளவில் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான, அதாவது ட்ரெண்ட் ஈக்விட்டி நல்லா பண்ணி கோல்டு அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான அந்த மாதிரி பல காலங்கள் இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து கோல்டு ஏறும்போது நமக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா எல்லார்ட்டையுமே கோல்டு இருக்குது, எல்லார்ட்டையும் ஈக்விட்டி கிடையாது. அப்போ ஈக்விட்டி ஏறலைன்னும் போது சில பேரை தான் அது பாதிக்கும். ஆனால் கோல்டு ஏறுச்சுன்னா அது நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷம். அட்லீஸ்ட் மென்டலி வந்து ஒரு வெல்த் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். நான் சும்மா வச்சிருந்த நகையோட மதிப்பு வந்து 5 லட்சம் இருந்தது, இன்றைக்கி 10 லட்சம் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஒரு சின்ன நிறையா சம்பாதிச்ச ஒரு அந்த வெல்த் எஃபெக்ட் இருக்க தான் செய்யும். பட் இந்த ட்ரெண்ட் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது கூடிய விரைவில். அது எப்போன்றது கண்டிப்பாக சொல்ல முடியாது. எதனாலனா இந்திய பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் இப்போ ரீசெண்ட் இந்த ஜிஎஸ்டி அனௌன்ஸ்மெண்ட், ஆல்ரெடி நம்ம பட்ஜெட்டை பற்றி பேசியிருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நல்லா பண்ணிட்டு இருக்க எக்கானமிக்கு இன்னும் ஒரு பலத்தை சேர்க்கும். அண்ட் இன்கேஸ் இந்த டேரிஃப் முடிஞ்சதுன்னா, அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சைனா கூட ஆல்மோஸ்ட் பேச்சுவார்த்தை இல்லாத இடத்துல நம்ம அங்கேயும் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து வரும்போது இந்த நியூஸ் எல்லாம் ஆக்சுவலாக மார்க்கெட்டில் வந்து பெருசாக ப்ரைஸிங் ஆகலை. அப்போ இந்த நியூஸ், இந்த நெகட்டிவ் கொஞ்சம் திரை விலகுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் வந்து பங்குச்சந்தைகள் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Not immediately, but இன்றைக்கி யார் யாரெல்லாம் பணம் போடுறாங்களோ அடுத்த 1லேருந்து 3 வருஷத்துக்குள்ளே டீசெண்டாக நல்ல ரிட்டர்ன் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே. அப்போ மார்க்கெட்ல இந்த டைமை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்வெஸ்ட் பண்றது பெட்டரா இருக்கும்னு சொல்றீங்க. இந்த டைம்ல இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கிற நிறைய டவுட்ஸ் என்னன்னா, ஈக்விட்டிய குவிட் பண்ணிட்டு நான் கோல்ட்ல போய் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ கோல்டு பீக்ல இருக்கு. இந்த டைம்ல அதில் இன்வெஸ்ட் பண்றது எப்படி கரெக்டா இருக்குமா? குறிப்பா ஈக்விட்டியை குவிட் பண்ணிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு கோல்டுக்கு போறது கரெக்டா இருக்குமா சார்?
ப்ரிஃபரபிளி அதை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. எப்போவுமே ஒரு விஷயம் வந்து ரொம்ப தொடர்ந்து மேலே போகும்போது அதை போய் தொடர்ந்து போய் பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி பண்ணாங்கன்னா மோஸ்ட்லி வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து அடுத்த ஒரு வருஷத்துலையோ 2 வருஷத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நெகட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2023 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2020 மார்க்கெட் நல்ல ரிட்டர்ன் கொடுத்தது. அதாவது கோவிடுக்கு அப்புறமா இருந்த ரெக்கவரி. 21 நல்ல ரிட்டர்ன், 22 நல்ல ரிட்டர்ன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 22, 23 தான் வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டியை இப்போ எப்படி வந்து ஒரு ஒரு நாளும் தங்கம் புது உச்சத்தை தொடுதோ அதே மாதிரி ஈக்விட்டி வந்து அன்றைக்கி புது உச்சத்தை தொட்டுட்டே இருந்தது. 50,000 இருந்த சென்செக்ஸ் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து 51 ஆச்சு, 52 ஆச்சு, 55 ஆச்சு, அண்ட் ஃபைனலாக 85 வரைக்கும் வந்தது. அன்றைக்கி நிறைய பேர் போய் பிடிச்ச அவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டத்தில் இருக்காங்க. அதனால் எந்த ஒரு அசட்டும் ரொம்ப வேகமாக போகும்போது உங்ககிட்ட சுத்தமாக இல்லைன்னா ஒரு அலோகேஷன் எடுக்கலாம். பட் ஆல்ரெடி அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறத அண்டு பொட்டென்ஷியலாக அடுத்த 2 வருஷத்தில் நல்லா பண்ண போகிற அசட்டை தூக்கி நீங்கள் கோல்டில் போடாமல் இருக்கிறது பெட்டர்ன்று எனக்கு தோணுது.
இந்த டைம்ல சில்வருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா லைம்லைட் கிடைச்ச மாதிரி தான் தெரியுது. கொஞ்ச நாளாவே எல்லாரும் பேசிட்டு தான் இருந்தாங்க, சில்வருக்கு ஸ்கோப் இருக்கு, இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா ரீசென்ட் டைம்ஸ்ல அது ரொம்ப விசிபிளா எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம போர்ட்ஃபோலியோல இப்போ சில்வருக்குன்னு ஒரு தனி அலோகேஷன் வந்து கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கா?
அதான் ஓவராலாக நீங்கள் வந்து ஒரு கமாடிட்டின்னு ஒரு அலோகேஷன் கொடுக்கலாம். இப்போ அந்த அசெட் அலோகேஷனை பற்றி அடிக்கடி பேசியிருக்கோம். அதில் வந்து கமாடிட்டின்னு நீங்கள் கொடுக்கலாம். ப்ளஸ் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே டிமாண்ட் ஒரே மாதிரி இருக்காது. கோல்டுக்கு வந்து ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்வ், ஆல்மோஸ்ட் ரிசர்வ் கரன்சி மாதிரி யூஸ் பண்ணுறதுனால எப்போவுமே ஒரு டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். And it's a store of வேல்யூன்னு எல்லாருமே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் அது. இப்போ அதுக்கு மாற்றாக எதுவும் கிடையாது. At least as we speak அதுக்கு மாற்றாக எதுவும் கிடையாது. ஸோ யூஎஸ் டாலர், யூஎஸ் dollar இல்லை அப்படின்னா கோல்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஈக்குவேஷனில் தான் வந்து உலகம் வந்து பல வருஷங்களாக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. சில்வர் வந்து ஜஸ்ட் ஒரு ஆட் ஆன் தான். ஸோ அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா ஐடியலி இப்போ இன்கேஸ் நம்ம முன்னாடி பேசின மாதிரி சில்வருக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட்னால வந்து ப்ரைஸ் ஏறிட்டு இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இன்கேஸ் எக்கானமி வீக் ஆச்சுன்னா இண்டஸ்ட்ரியல் டிமாண்டும் வீக் ஆகலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது லோ கோரிலேட்டட் அசட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கோல்டு வந்து plays a very vital role. இப்போ கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியை கம்பேர் பண்ணும்போது low correlated, okay, in fact negatively கோரிலேட்டட்னு கூட சொல்லலாம். எப்பப்பெல்லாம் ஈக்விட்டி மார்க்கெட் நல்லா பண்ணுதோ அப்போ கோல்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காது ஸ்ட்ரைட். அதே மாதிரி எப்பப்பெல்லாம் கோல்டு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கோ அப்போ ஈக்விட்டி மார்க்கெட் கொடுத்துருக்காது. அப்போ உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வந்து ஒரு கிரிக்கெட் டீம் மாதிரி எப்படியா இருந்தாலும் யாராவது ஒருத்தர் ப்ளே பண்ணி என் போர்ட்ஃபோலியோ மூவ் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னா கான்ட்ரா அசெட்ஸ் இருந்தால் தான் என் போர்ட்ஃபோலியோ பேலன்ஸ் ஆகும். இப்போ நான் ஈக்விட்டியும் வச்சுக்கிட்டு, சே ஃபார் எக்ஸாம்பிள் சில்வரையும் வச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் வந்து வேறு ஏதாவது ஸ்டாக்லையும் வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா மார்க்கெட் விழும்போது எல்லாமே விழும் ஜென்ரலாக. பட் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரா அசெட். ஸோ அப்போ நீங்கள் வந்து அந்த கான்ட்ரா அசெட்டை பில்ட் பண்ணீங்கன்னா ஆல்வேஸ் பெட்டர்.
நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, இப்போ இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் கோல்டை சேஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, இல்லை ஈக்விட்டி அப்பில் இருக்கும்போது அதை சேஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. இந்த மாதிரி கமாடிட்டி மார்க்கெட் பீக்ல இருக்கு, ஈக்விட்டி மார்க்கெட் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கு அப்படிங்கிற டைம்ல இன்வெஸ்டர்ஸ் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்றாங்க, எதெல்லாம் தவிர்க்கணும் சார்?
அதான் ஒன்று வந்து ஏறிச்சேன்னு வருத்தப்படுறதை விட நான் வச்சிருக்கிற கோல்டு ஏறிச்சேன்னு முதல்ல சந்தோஷப்படலாம். ஏன்னா நான் புதுசாக வாங்கலே நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. ஐயோ நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கணும்னு நினச்சேன், வாங்க முடியலையே அப்படின்ட்டு. அஃப்கோர்ஸ் கல்யாணம் வச்சுருக்கோம் அந்த மாதிரினா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான சூழல் தான். ஏன்னா அவங்க ஒரு பட்ஜெட் போட்டிருப்பாங்க, சரி ஒரு 10 லட்சத்துக்கு நகை வாங்கணும்னு. ஆனால் இன்றைக்கி அதை வாங்கணும்னு நினச்சா அது வந்து 15 லட்சமாக ஆயிருக்கும். ஸோ அது கண்டிப்பாக வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான். அது வந்து சில பேருக்கு கண்டிப்பாக வருத்தமான விஷயந்தான். இன்ஃபேக்ட் கோல்டோட சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த ப்ரைஸில் போய் யாராலையும் வாங்க முடியாது. அஃப்கோர்ஸ் அது பாட்டு ஒரு லெவலில் இருக்குது. ஆனால் அதை நான் போய் வாங்க முடியுமா, அதுலேருந்து நான் ப்ராஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னா ஆக்சுவலி பண்ண முடியாது.
இது வந்து நோஷனலாக ஒரு ப்ரைஸ் ஏறி இருக்கு. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். யாரும் இப்போ துரத்தி போய் பெரிய அளவில் வாங்கலை. இப்போவும் என் பட்ஜெட் 10 லட்சம் தான். முன்னாடி 10 லட்சத்துக்கு 10 சவரன் கிடச்சிதுன்னா, இன்றைக்கி எனக்கு 8 சவரன் கிடச்சா நான் 8 சவரன் வாங்குவேன். ஏன்னா என்கிட்ட 10 லட்சத்துக்கு மேலே காசு கிடையாது. அப்போ டிமாண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து விழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு, ஓகே வச்சிருந்த கோல்டு ஏறி இருக்குமான்னு சந்தோஷப்பட்டுட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறது always better.
Thank you sir. Thank you so much.
Thank.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.